தர்மஸ்தலா வழக்கில் இன்று ஒரு முக்கிய திருப்பம். 13-வது மற்றும் கடைசி தளத்தில் அகழ்வாராய்ச்சி நடைபெறுகிறது. இது 13க்கும் மேற்பட்டோரின் எச்சங்கள் இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதுவரை 11 தளங்களில் அகழ்வாராய்ச்சி முடிந்துள்ளது. 6 மற்றும் 11 தளங்களில் 100க்கும் மேற்பட்ட எலும்புத் துண்டுகள் கிடைத்துள்ளன. இவை தடயவியல் ஆய்வில் உள்ளன. 48 வயதான ஜெயந்த் என்ற RTI ஆர்வலர் 2002ஆம் வருடத்தில் ஒரு சிறுமியின் இறந்து போன உடலை சட்டவிரோதமாக புதைத்ததை தாம் கண்டதாக சாட்சியமளித்துள்ளார். அனன்யா பட்டின் தாயின் வழக்கறிஞர் GPR தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வலியுறுத்தியுள்ளார். மண் மாற்றங்களால் தடயங்கள் மறைந்திருக்கலாம். இந்த அகழ்வாராய்ச்சி நீதிக்கு வழிவகுக்கும். இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட உங்கள் விழிப்புணர்வும் ஆதரவும் மிக முக்கியம். தொடர்ந்து தகவல்களை பகிருங்கள். நீதி கிடைக்கும் வரை நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம்.